வணக்கம். நெல்லை அகாடமியிலிருந்து ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் பேசுகிறேன். நமது அகாடமியில் ஏற்கனவே ஆஃப்லைன் வகுப்புகள் நம்மளுக்கு குரூப் 2 குரூப் 4க்கான 2024க்கான ஆஃப்லைன் வகுப்புகள் ஆல்ரெடி நடந்து கொண்டு இருக்கிறது. நியூ பேட்ச் இப்போ தான் ஆரம்பித்து கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் கிளாஸ் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடங்க போகிறோம். குரூப் 2 குரூப் 4க்கான ஆன்லைன் கிளாஸ் ஜனவரி 26ஆம் தேதி முதல் நம்ம என்ன செய்ய போகிறோம், நடத்த போகிறோம். சரிங்களா? டெய்லி உங்களுக்கு என்ன செய்யணும்னா ஆன்லைன் கிளாஸ் என்ன செய்யும், இருக்கும். அப்போ நம்ம இந்த ஆன்லைன் கிளாஸ் நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், என்னெல்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் என்னது இந்த விளக்க வீடியோ தான். இந்த அதை தான் நீங்கள் என்ன செய்ய போறீங்க, பார்க்க போறீங்க. சரிங்களா? அப்போ 26ஆம் தேதி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்னென்ன நடத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு டைம் டேபிள் முன்னாடியே கொடுத்துருவோம். இந்தந்த நாள் இந்தந்த டாபிக் இது இது உங்களுக்கு நடத்த போகிறோம் அப்படிங்கிறது. இப்போ 26ஆம் தேதி நமக்கு எடுத்துக்கிட்டோம், ஒரு நாள் மட்டும் நான் எக்ஸ்பிளேஷன் பண்ணுறேன், மீதி பிடிஎஃப் நான் என்ன வச்சிருக்கேன், நீங்கள் அதை என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். இப்போ 26ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10th தமிழ்லேருந்து முதல் இயல் இலக்கணத்தை தவிர, இலக்கணம் வந்து தனியாகவே உங்களுக்கு என்ன செய்வோம், நடத்திடுவோம். சரிங்களா? இலக்கணத்தை தவிர மீதி இருக்கிற அன்னை மொழியே, தமிழ் செல்வம், ரெட்டுற மொழிதல், உரைநடையின் அணி, எனது அணி நலன்கள், இந்த 4 வீடியோ பிளஸ் இலக்கணத்துல எழுத்து இலக்கணம் மட்டும் அதுல கொஞ்சம் நடத்துவோம். அப்புறம் சமூக அறிவியல் சிக்ஸ்த்து சமூக அறிவியல்ல இருந்து சோசியல் சயின்ஸ்ல இருந்து வரலாறு என்றால் என்ன அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு, மனிதர்களின் பரிணாம வளர்ச்சின்னு ஒரு படம். இந்த 2 படமும் நடத்துவோம். அதுக்கப்புறம் தமிழ்ல இலக்கியம், இலக்கணத்துல இருந்து ஒரு டாபிக், இலக்கியத்துல இருந்து 8 தொகை அறிமுகம். சரிங்களா? இலக்கியத்துல இருந்து எனது 8 தொகைனா என்ன, சங்ககாலம்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன செய்வோம், நடத்துவோம். இது ரெண்டும் சிலபஸ் பேஸ். சரிங்களா? இது ஸ்கூல் புக்கு 10th Tamil, அப்புறம் சமூக அறிவியலும் ஸ்கூல் புக்கு, எழுத்து இலக்கணமும் 8 தொகையும் உங்களுக்கு வந்து எனது சிலபஸ் வைஸ், அதான் ஸ்கூல் புக் வைஸாகவும் போகும் இந்த கிளாஸ், சிலபஸ் வைஸாகவும் போகும். அதுக்கப்புறம் ஜிகேல வேற என்ன நடத்துவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 26ஆம் தேதி அரசியல் அமைப்புனா அதை எப்படி படிக்கணும், பழைய வினாக்கள் இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டிருக்காங்க. எப்போதுமே நம்ம ஒரு தேர்வுக்கு படிக்கும் போதோ, ஒரு குரூப் 2க்கு படிக்கும் போதோ, ஒரு குரூப் 4க்கு நம்ம படிக்கும் போது இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுடைய வினாக்களை நம்ம அனலைஸ் பண்ணி தான் படிக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு எப்படி வினா கேட்பாங்க அப்படின்னு நம்மளுக்கு என்ன செய்யும், தெரிய வரும். இப்போ நாங்கள் 26ஆம் தேதி இதை இவ்வளவு வீடியோவும் உங்களுக்கு என்ன செய்வோம், உங்களுக்கு வீடியோ வந்து சேர்ந்துடும். இன்னொன்று, நம்ம கிளாஸ் எப்படி நடத்த போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ் கிளாஸ் வந்து வீக்லி ஒன்ஸோ அல்லது 2 வீக் 2 வாரத்திற்கு ஒரு முறையை தான் உங்களுக்கு என்ன செய்யும், லைவ் கிளாஸ் இருக்கும். அந்த லைவ் கிளாஸ் எதுக்காண்டி இருக்குன்னா கொஸ்டின் டிஸ்கஸிங்காக தான் என்ன செய்யும் இருக்கும். மித்தபடி இந்த வீடியோ எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி தான் உங்களுக்கு என்ன செய்வோம், அனுப்புவோம். ஏன் நம்ம ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறோம்? லாஸ்ட் டைம் நம்ம அப்படிதான் பண்ணோம். ஏன் லைவ் கிளாஸ் நம்ம கொடுக்கறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ் கிளாஸ்னா அந்த டைம் 7:30லேருந்து 9, 9:30 வரைக்கும் தான் நம்ம வைக்க முடியும். அந்த டைம் நிறைய ஸ்டூடெண்டால் அட்டன் பண்ண முடிய மாட்டேங்குது. அப்போ அவங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறோம். ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டோம்னா நீங்கள் எப்போனாலும் அதை என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ அந்த வீடியோ என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். நீங்கள் 26ஆம் தேதி நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ வீடியோ அனுப்புவோம். 27ஆம் தேதி உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு 25 கொஸ்டின் டெஸ்ட் இருக்கும். எதுலேருந்து? இந்த 26ஆம் தேதி நடத்துனது ஒரு 25. அப்படியே ஒரு வாரத்தில் உங்களுக்கு ஞாயிறு தவிர 6 நாட்கள் உங்களுக்கு என்ன செய்யப்படும், கிளாஸ் நடத்தப்படும். 6 நாட்களுக்கும் உங்களுக்கு என்னது வரும், வீடியோ வரும். இந்த 6 நாட்களும் உங்களுக்கு என்ன இருக்குன்னா ஒரு 25 25 கொஸ்டின் வரும். சரிங்களா? 6 நாட்களும் உங்களுக்கு ஒரு 25 25 என்ன வரும், கொஸ்டின் என்ன செய்யும், வரும். மொத்தம் ஒரு வாரத்துக்கு மட்டுமே உங்களுக்கு ஒரு 150 கொஸ்டின் உங்களுக்கு கையில் என்ன செய்யும், வரும். வேற நீங்க என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 இயல் நடத்தினதுக்கு அப்புறம், ஒரு 3 இயல் நடத்தினதுக்கு அப்புறம் அந்த 3 இயலும் சேர்ந்து ஒரு டெஸ்ட், அது ஒரு 50 கொஸ்டின். அதுக்கப்புறம் மொத்த 10th முடிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ், நான் தமிழை மட்டும் இப்போ சொல்றேன். மொத்த 10த்தையும் நம்ம முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10th இருந்து ஒரு 100 கொஸ்டின் என்ன செய்யறோம், தமிழ் என்ன செய்யறோம், டெஸ்ட் என்ன செய்யறோம், வைக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய மெயில் ஐடிக்கு என்ன செஞ்சிடும், வந்து சேர்ந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம வேற என்னெல்லாம் இதில் நம்ம கொண்டு போகிறோம், இதுக்கான ஃபீஸ் என்ன, நம்ம எப்படி நடத்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆஃப்லைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சென்டரில் இப்போ 8000 வச்சு என்ன செய்கிறோம், கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஆன்லைன் நியூ ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ புதிய மாணவர்கள் இப்போ தான் எங்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து 5000. இந்த 5000க்குள்ளே உங்களுக்கு இந்த கொஸ்டின் வந்துடும், கிளாஸ் நடத்திடுவோம். ப்ளஸ்ஸு உங்களுக்கு வந்து இங்கேருந்து சென்டர்லேருந்து சென்டருடைய மெட்டீரியல் உங்களுக்கு கொரியரில் என்ன செஞ்சிருவோம், அனுப்பி விட்ருவோம். உங்கள் வீட்டுக்கு என்ன செஞ்சிருவோம், வந்துடும். நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நேராக உங்கள் வீட்டுக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். இது நியூ ஸ்டூடெண்ட். இதே இது நம்ம அகாடமியில் லாஸ்ட் டைம் படித்த மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னன்னா 3000 மட்டும்தான். சரிங்களா? இந்த கட்டணம் அப்படிங்கிறது வர்ற திங்கட்கிழமை 29ஆம் தேதியோட இது என்ன செய்யுது, முடியுது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உடைய நேம் என்ன செஞ்சிருங்க, ரிஜிஸ்டர் பண்ணிருங்க. அதற்கப்புறம் கட்டணங்கள் என்ன செய்யலாம், மாற்றப்படலாம். சரிங்களா? நீங்கள் அப்படி அகாடமியில் நீங்கள் சேர போறீங்க, இந்த நம்முடைய ஆன்லைன் கிளாஸ்ல சேர போறீங்க அப்படின்னா இந்த 8870771564 அகாடமியோட நம்பருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அதுக்கான இன்னும் டீட்டெயில் என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யலாம், சொல்றோம். சரிங்களா? நீங்கள் உங்களுக்கான மெயில் ஐடி, சரிங்களா, வேற எதுவுமே கிடையாது. உங்களுடைய அட்ரஸ் இது ரெண்டு இருந்தால் போதும், உங்களுக்கு நேராக வீடியோ வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு மெட்டீரியல் என்ன பண்ணுவாங்க, கொரியர்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, அனுப்பி விட்டுருவாங்க. ஓகேங்களா? Thank you, நன்றி, வணக்கம்.